வணக்கம். நான் உங்கள் ஜெயமினகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல ஜோவியல் டைப் யார், மூடி டைப் யார் அப்படிங்கிற டாபிக்ல இன்னைக்கு பார்க்கலாம். ஜோவியல் டைப் அப்படின்னா ராகுவுடைய கைங்கரியம், மூடி டைப்னா கேதுவுடைய கைங்கரியம். ஒரு ஜாதகத்துல லக்னமோ லக்னாதிபதியோ ராகு சாரத்துல வாங்கியிருந்தா அந்த ஜாதகர் மூ மூடி டைப்பா இருக்க மாட்டாரு, ஜாலி டைப்பா இருப்பார். ஒரு ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி கேது சாரம் வாங்கியிருந்தா அந்த ஜாதகர் ஜாலி டைப்பா இருக்க மாட்டாரு, மூடி டைப்பா தான் இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, ராகு அப்படிங்கிறது எப்பொழுதுமே தன்னை வெளிக்காட்டிக்க விரும்பும், எல்லாத்தையும் மிங்கிலாக இருக்க விரும்பும். ஆனா கேது அப்படி கிடையாது, ஒதுங்கி ஒதுங்கி தான் இருக்கும், தன்னை வெளிக்காட்டிக்க விரும்பாது. இதுதான் வந்து பேசிக்கா ஒரு கான்செப்ட். இப்போ லக்னங்கள் யாருக்காவது லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ திதிசூன்யத்துல போய் மாட்டியிருந்தாலும் சரி, பாதகத்துல மாட்டியிருந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டுல மாட்டியிருந்தாலும் சரி, வக்ரமாயிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில லக்னமோ லக்னாதிபதியோ பாதிக்கப்பட்டா அந்த ஜாதகரால் இயல்பா ஜாலி டைப்பா இருக்கவே முடியாது. மாறாக லக்னத்துல ஒரு சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, லக்னாதிபதியோட சுபகிரக சேர்க்கை அல்லது சுபகிரக பார்வை இருந்தா நிச்சயமா அவங்க வந்து எல்லாரோடையும் அன்பா சோசியலா பழகக்கூடிய தன்மை உள்ளவங்க தான் இருப்பாங்க அப்படிங்கிறதான் பொதுவான தகவல். இதே லக்னத்துல லக்னாதிபதி கூட பாவகிரகங்கள் சேர்க்கை சேர்ந்திருந்து இவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த ஜாதகர் யாரிடமும் ஜோவியலா பழக மாட்டாரு. தான் உண்டு தன் வேலை உண்டு தான் இருப்பாங்களே தவிர செல்ஃபிஷா தான் இருப்பாங்க. அடுத்தவங்க பேசுறது கூட கூலி கேட்பாங்க. அந்த மாதிரி இயல்பு இருக்கிறது அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் தான். அப்போ லக்னம் லக்னாதிபதி கூட அல்லது ராசி ராசி அதிபதி கூட ராகு சேர்ந்தா அவங்க ஜாலி டைப்பா இருப்பாங்க. லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதி இவங்க கூட கேது சேர்ந்திருந்தா அவங்க மூடி டைப்பா இருப்பாங்க. லக்னம் எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி அவர்கள் மூடி டைப்பா தான் இருக்க முடியும், ஜாலி டைப்பா இருக்க முடியாது. இது கூட லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதி இவர்களுக்கு சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை இருந்தா நல்லா ஜாலி டைப்பா இருப்பாங்க. பாவகிரக சேர்க்கை பாவகிரக தொடர்பு இருந்து அவைகள் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமா மூடி டைப்பா தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இதை தவிர எந்த வகையிலாவது ஒரு ஜாதகத்துல கம்யூனிகேஷன் சொல்லப்படுகின்ற மூன்றாம் இடமும் ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் இந்த மூன்று பாவங்களுமே பாதிப்பு இல்லாம இருந்தா நிச்சயமா அந்த ஜாதகர் ஜாலி டைப்பா தான் இருப்பாரு. பாதிக்கப்பட்டிருந்தா நிச்சயமா அவரு மூடி டைப்பா தான் இருப்பாரு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.